மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பாக குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, ஆங்கில மாத பலன் ராசி பலன், தமிழ் மாத ராசி பலன், செவ்வாய் பயிற்சி, சூரிய பயிற்சி, சுக்கிரன் பயிற்சி மற்றும் அமானுஷ்யங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த ஆங்கில மாதம், அதாவது ஜூன் மாதம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம கடகராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த கடகராசியை பொறுத்தவரையிலும் ராசிக்கு ஒம்போதுல சனி, பத்துல சுக்கிரன், பதினொன்னுல சூரியன், புதன் சஞ்சரிப்பதும் சிறப்பான அமைப்பு தாங்க. நினைத்ததெல்லாம் நடக்கும். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தால் குடும்பம் ஒற்றுமையா இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல சற்று பொறுமையாக இருங்கள். பெரிய மனிதர்களோட ஆதரவால நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ஜென்ம ராசியில செவ்வாய், எட்டுல ராகு சஞ்சரிக்கிறதுனால சற்று முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்துல உழைப்புக்கான பலனை அடைவீர்கள். வேலையாட்களோட ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். கடந்த கால பிரச்சனைகள் எல்லாம் தற்போது குறையும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. தொழில் வியாபாரத்துல வரவேண்டிய வாய்ப்புகள் தடையின்றி வரும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் பிறர் விஷயங்கள்ல தலையிடாம தங்களுடைய வேலையில மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. சூரியன் லாப வீட்டுல வலுவாக இருக்கிறதுனால பண பற்றாக்குறையெல்லாம் விலகும். பழைய கடன்களை தீர்ப்பீர்கள். குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். கேதுவால வீண் அலைச்சல், டென்ஷன் வரும். வியாபாரத்துல நல்ல லாபம் இருக்கும். உத்தியோகத்துல பணிகளை விரைந்து முடிக்க பாருங்கள். சக ஊழியர்கள் உங்களுக்காக பரிந்து பேசுவார்கள். எண்ணிய எண்ணமும் எடுத்த முயற்சியும் பொருத்தமுடன் வெற்றியடையும்.
கருத்துள்ள நீங்கள் இதுவரையில கஷ்ட திசை என்பதை கடுகளவேனும் காணாமலேயே உங்கள் கருணை நிறைந்த உள்ளத்தை கொண்டும் தொழில் முகாந்திர விருத்திகர விருத்திகரத்தை கொண்டும் சகஜீவியாக குடும்பத்தை நடத்தி வருகின்றீர்களே தவிர நீங்கள் பெரியோர்களின் பொருளையோ பெற்றோர்களின் செல்வாக்கையோ உற்றார் உறவினர்களோட உதவி ஒத்தாசைகளையோ எதிர்பார்க்கல. இது யாரும் பிரமிக்கத்தக்கதே ஆகும். இதிலும் சில நாட்களா குடும்பத்தில் உள்ள கவலைகளின் மேலிட்டால உங்களோட மதி மயங்கி நிலையற்ற புத்தியின் தன்மையினால செய்வது இன்னதென தோன்றாமல் உங்களை படைத்த ஆண்டவனை நிந்தித்தும் சிந்தித்தும் வருந்துகின்றீர்கள். தவிரவும் சில நாளைக்கு முன் கைவிட்ட ஒரு பொருளின் காரணத்தினால இந்த சமயத்துல கண் கலங்கும்படி நேர்ந்திருக்கின்றது. அந்த விஷயத்துல கவலைப்படாதீங்க. கைவிட்ட போன பொருளாயினும் ஜீவனாயினும் காலத்தை போக்காமல் இன்னும் சில தினங்களில் உங்களிடம் வந்து சேரும். அது மட்டும் இல்ல, ஒருவருக்கு கொடுத்த வாக்குறுதி தவறி போகின்றதே என உங்கள் மனம் கவலையடைகின்றது. உங்கள் வாக்கை நிறைவேற்ற நீங்கள் முயற்சித்தாலும் அது ஒருவரால் தடைப்பட்ட காரணத்தினால் மனது பாதிக்கின்றது. கவலைப்பட வேண்டாம். அந்த கவலையெல்லாம் சில தினங்கள்ல நீங்கும். இருந்தாலும் வாரத்திற்கு ஒரு நாள் நீங்கள் பிறந்த கிழமையன்று ஏழைகளுக்கு உங்களால் இயன்ற தர்மங்களை செய்து வாருங்கள். நீங்கள் மிகவும் சேமம் அடைவீர்கள். நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் இன்னும் சில நாட்களில் வெற்றி கிடைக்கும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சகசரலிங்கேஸ்வரருக்கு வில்வ அபிஷேகம் செய்தும் வில்வ அர்ச்சனை செய்தும் சிவபுராணம் தொடர்ந்து படித்து வர உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் உண்டாகும்.